நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள்.
நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் என்று நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய தனுராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய ஐப்பசி மாதம், குரோதி வருடம் ஐப்பசி மாதம் 17 அக்டோபர் 2024 பௌர்ணமி திதியில் ரேவதி நட்சத்திரத்தில் புதன் பிறக்கக்கூடிய ஐப்பசி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? நமக்கு மூன்றில் சனி, 2க்கும் 3க்கும் உடையவனான சனி மூன்றில் அமைந்திருக்கிறான். 4இல் சந்திரனோடு ராகு ஆரம்பத்தில், 6இல் குரு, 7இல் செவ்வாய். அந்த 7 இருக்கக்கூடிய செவ்வாய் 8ஆம் இடத்திற்கு இடம்பெயர்கிறான். 11இல் கேது, 10இல் கேது, 11இல் சூரியன் புதன், 12இல் சுக்கிரன் என்று வழிநடத்துகிறார்கள். இதுல ஒரு பியூட்டி என்னன்னா, ஆரம்ப காலத்துல கொஞ்சம் கொஞ்சம் செலவு இருந்திருக்கும். ஏன்னா 6ஆம் வீட்டில் நமக்கு அதிபதியானவன் குரு 6ஆம் வீட்டில் கிட்டத்தட்ட 6-7 மாசமா 6ஆம் வீட்டில் தான் இருக்கார் அவர். அதனால இது ஒன்றும் பெருசா இந்த மாதம் சேஞ்ச் இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் 12ஆம் இடத்திற்கு வரக்கூடிய சுக்கிரன் சிறு செலவுகளை கொடுப்பார். அது மட்டுமல்ல, நமக்கு லாபஸ்தானாதிபதியானவன் சுக்கிரன் சூரியன் புதன் ஒரே இடத்தில் இருந்து அந்த தனக்கு 2ஆம் இடத்தில் வரும்போது, தன்னுடைய 2ஆம் இடத்திற்கு வந்தாலும் 7ஆம் பார்வையாக தன்னுடைய வீட்டை பார்க்கும்போது, 6ஆம் வீட்டை பார்க்கும்போது நமக்கு சில பல லாபத்தை தருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதாவது யார் யாரெல்லாம் பைசா பணம் டீல் பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடியதாக, தொழில் அதிபர்களில் ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்கள், ஏன்னா செவ்வாய்க்கு 12ஆம் இடம் செவ்வாய்க்கு அதிபதியான வீடு, அதனால் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் செய்பவர்கள், விவசாயத்தில் இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகமாக தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. ஆனாலும் நம்முடைய உடல் உபாதைகளால் சில செலவுகளும் வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. சுக்கிரன் இந்த இடத்திற்கு வந்ததுக்கு பிறப்பு, அதாவது தனுர் ராசிக்கு சுக்கிரன் வருகிறார் 3வது வாரத்திற்கு மேலே. அந்த தனுர் ராசிக்கு சுக்கிரன் வரும்போது நமக்கு மன நிம்மதியை கொடுக்கக்கூடியவராகவும் இருக்கிறார். ஏனென்றால் தனக்கு 8க்கும் 3க்கும், அதாவது அங்கேருந்து பார்க்கறதுக்கு இது 8வது வீடு, ஆனா இங்கேருந்து பார்க்கறதுக்கு 11ஆம் இடத்திலிருந்து 3ஆம் வீடு இருந்தாலுமே நமக்கு அது குருவனுடைய வீடு என்பதால் நிம்மதியை தரக்கூடியவராக இதுவரையில் இருந்து வந்தது கொஞ்சம் கொஞ்சம் மன நிம்மதி இல்லாமல் இருந்ததெல்லாம் நிச்சயமாக இந்த மாதம் ஐப்பசி மாதம் நிம்மதி தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, நமக்கு எதிர்பாராத நட்பும் உறவும் நமக்கு வந்து சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நம்ம வந்து வெளியில போவச்சு, அதாவது ஒரு கல்யாணத்துக்கோ வேற ஒரு காதுகுத்தலுக்கோ பார்க்கச்சு, இதுவரையில் பார்க்காத 2-3 வருடங்கள் சந்திக்காத நண்பரையோ அல்லது உறவினர்களையோ சந்தித்து உறவாடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அருமையாக இருக்கின்றன. அதே மாதிரி யாராவது வெளி மாநிலங்கள், வெளிநாடு அல்லது வெளி ஊர்களிலிருந்து இங்கே வருவதற்கு விருப்பப்பட்டு வெளியூர்லேருந்து வெளி மாநிலத்திலேருந்து டிரான்ஸ்ஃபருக்காக இருக்கலாம், பிஸ்னஸுக்காக வெளியில் போனவர்கள் இங்கே வரலாம். அந்த மாதிரி பிரயத்தனப்படக்கூடியவர்கள் நிச்சயமாக ஒன்று சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள் அமைந்திருக்கிறது. வீடோடு சேர்வதற்கு, அது கணவன் மனைவி சேர்வதற்காக இருக்கலாம். அப்படி நம்ம சொல்ற போது 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் 12க்கு உடையவன், 5க்கும் 12க்கும் உடையவன் 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் வீட்டுக்கு வரும்போது நமக்கு புத்திரபான பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவனாகவும், அதனால் பிற்காலத்தில், அதாவது ஒரு 7-8 மாதங்கள் கழித்து நாம் நினைத்த குழந்தை நமக்கு பிறப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நமக்கு அதிகமாக இருக்கின்றன. இவைகளையெல்லாம் தவிர 3ஆம் இடத்தில் 2க்கும் 3க்கும் உடையவன் சனி நமக்கும் 4ஆம் இடக்கும் இருக்கக்கூடிய அந்த 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகு 3ஆம் பார்வையா 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குருவையும் பார்ப்பதனால் நிழல் இசை சம்பந்தப்பட்ட ஒளி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கும் சின்ன திரை பெரிய திரையில் இருப்பவர்களுக்கு சின்ன சின்ன சிக்கல்கள் வந்தாலும் அந்த சிக்கல்கள் நாம் சமாளிக்கக்கூடியவையாக அமைந்திருக்கிறது. தனுராசிக்காரர்களுக்கு அந்த இடத்தில் சிக்கல் வந்தாலும் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அப்படி சிக்கல்கள் வந்தாலும் நாம் அதை நம்முடைய புத்தி பலத்தால் கொஞ்சம் அமைதியாக இருந்து அதை கடந்து செல்வது, கொஞ்சம் ஆத்திரப்படாமல் டக்கென்று உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது என்பது ஐப்பசி மாசத்தில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு பிரதிஜாவே கூட சொல்லலாம். அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பிஸ்னஸில் இருப்பவர்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருந்தால் சின்ன சின்ன சிக்கல்கள், சந்தேகங்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதை நாம் அறிவுபூர்வமாக சிந்தித்து செயல்படுவோமே ஆனால் நிச்சயமாக இதிலிருந்து நமக்கு மாற்றங்கள் உண்டு. அதே மாதிரி நம்முடைய பாஸ்கிட்டையோ அல்லது நம்முடைய முதலாளிக்கிட்டையோ நாம் போய் ஒரு ப்ரமோஷனுக்கோ ஒரு இன்க்ரீஸுக்கோ அல்லது டிரான்ஸ்ஃபருக்கோ வேறு எதற்கோ நமக்கு ஒரு தேவை என்று அவர்களிடம் போய் நின்னோமையானால் தலையை சொரிஞ்சினாலும் அவர்கள் அதை புரிந்து கொள்வதாக இல்லை. ஒரு தரத்துக்கு இரண்டு தரம் நாம் எடுத்து சொன்னால்தான் அதை புரிந்து கொள்வார்கள். நான் சொல்லிட்டு வந்துட்டேன் அவர் புரிஞ்சிக்கலன்னு நம்ம நினைக்கக்கூடாது. இது இங்கே மட்டும் இல்லை, ஒரு டைரக்டரை போய் பார்க்கறதா இருந்தாலும், ஒரு மியூசிக் டைரக்டரை போய் பார்க்கறதா இருந்தாலும், ஒரு சான்ஸ் தேடுறதா இருந்தாலுமே இதுவையெல்லாம் தேவையான ஒன்று. இன்னும் சொல்லணும்னா நம்ம வெளியில வித்துன்னு வரோம் இல்லையா, 2 வீலர்லேயோ 3 வீலர்லேயோ தள்ளு வண்டியிலையோ சில வியாபார பொருள்கள் விற்று கொண்டு வருவார்கள். கொஞ்சம் அசதியா இருக்கு அப்படின்னு உட்காராமல் அந்த அசதியை பார்க்காமல் எவ்வளவு பேர் வேலை செய்யறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு தானே இந்த வெயில்லையும் இந்த மழையிலையும் பலவிதமான எதிர்ப்புகளையும் சமாளித்து அவர்கள் அந்த தன்னுடைய தொழிலை செய்யும் போது அவர்களுக்கு ஏற்றம் அதிகமாக இருக்கிறது. அதே மாதிரிதான் உள்ளுக்குள்ளே இருப்பவர்களும் எதிர்ப்புகளை சமாளி, அதாவது ஏசி ரூம்ல இருந்தாலுமே உள்ள உட்கார்ந்தாலுமே நமக்கு கதகதான் இருந்தாலுமே அந்த வரக்கூடிய எதிர்ப்புகள் நமக்கு தெரியாம சில எதிர்ப்புகள் வரும். அந்த எதிர்ப்புகளை எல்லாம் நாம் நம்முடைய குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாட்டை செய்து அதன் மூலியமாக நம்மை நாம் வளப்படுத்திக் கொள்ள வேண்டும், மேன்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா நம்முடைய எக்ஸ்டர்னல் சக்தி ஒன்று நிச்சயமா இருக்கு. அதை தான் அதுதான் நம்மை ஆட்கொள்ளுகிறது, ஆட்டுப்படுத்தி வைக்கிறது, வழி நடத்துகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது இல்லைன்னா நம்ம பிறந்திருக்கவே மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி மனதில் எண்ணி அதனிடம் மனதை செலுத்தி நாம் பூஜித்து வழிபட்டு வந்தோமேயானால் நிச்சயமாக வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை வணங்கி வருவதும், குருவுக்கு பிறப்பிடமான சிவன் அல்லது நமக்கு இஷ்ட தெய்வமான முருகன், அம்பாள், நம்முடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கி வருவது மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.